அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணத்தின் போது என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, 5 விஷயங்கள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். எந்த கிரகணத்தின் போது என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட உள்ளது, என்னெல்லாம் ராசி பலன்கள் என்பது பற்றி தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு சந்திர கிரகணம் பற்றி பல்வேறு புதிய விஷயங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சந்திரகிரகணம் ஏன் ஏற்படுகிறது என்பது பற்றி முதலில் பார்ப்போம். பூமி சூரியனை சுற்றியும் சந்திரன் பூமி சுற்றி வரும்போது சில நேரங்களில் சூரியன் பூமி சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியன் ஒளி சந்திரனை நேரடியாக தாக்காது. கிரகணம் என்பது இயற்கையாக நடக்கும் ஒரு வானியல் மாற்றம் என்றாலும் இது அறிவியல் ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டில் கடைசி மற்றும் இரண்டாவது சந்திரகிரகணம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இன்றைய நாட்கள் இரவு 9:57 மணியளவில் துவங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அதிகாலையில் 1:37 மணியளவில் நிகழ உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். முழு சந்திர கிரகணமாக நிகழ உள்ளதால் இது வெறும் கண்களால் பார்க்க முடியும் எனவும் சொல்லப்படுகிறது. வழக்கமாக கிரகண நேரத்தில் அனைவரும் கோவில்களும் நடை சாத்தப்பட்டிருக்கும். இந்த சந்திரகிரகணத்தில் இரவு நேரத்திலேயே நிகழ்வதாக இருந்தாலும் தமிழகத்தில் உள்ள பல முக்கிய கோவில்கள் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அளவில் பகல் 1 மணிக்கு இருந்து கோவில்கள் நடை சாத்தப்பட்டு விடும் எனவும் கூறப்படுகிறது. மீண்டும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அதிகாலை கிரகண சாந்தி பூஜை முடிந்த பிறகு வழக்கமாக பூஜைகளுக்கு பிறகு பக்தர்கள் அனைவரும் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். பொதுவாக கிரகண நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி அனைவரும் தெரியும். ஆனால் கிரகண காலத்தில் ஏற்படக்கூடிய தீய சக்திகளின் தாக்கம் நம்மை தாக்காமல் இருப்பதற்காக கிரகண காலம் முடிந்த பிறகு சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். 5 முக்கிய விஷயங்கள் பற்றி தற்போது பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்று காலை எழுந்ததும் குளித்து விட வேண்டும். கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை கலந்த நீரால் குளிக்க வேண்டும். பிறகு கல்லுப்பு, மஞ்சள் கலந்த நீரால் வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். கல்லுப்பு, மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளித்துவிட வேண்டும். வீட்டில் உள்ள சாமி படங்களை மஞ்சள் கலந்த நீரால் துடைத்த பிறகு வீட்டில் ஏதாவது தீர்த்தம் இருந்தால் பூஜை அறையில் தெளித்து விட வேண்டும். பூஜை அறையையும் வீட்டையும் புனிதமாக்க பிறகு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படைத்துவிட வேண்டும். வீட்டில் சாமி சிலைகள், வேல் ஏதாவது வைத்திருந்தால் பால் அல்லது சந்தனம், மஞ்சள் நீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சாமிக்கு படைத்த நெய்வேத்தியத்தை முதலில் மற்றவர்களுக்கு கொடுத்த பிறகு நாம் சாப்பிட வேண்டும். வீட்டில் உள்ள வாகனங்களையும் சுத்தமாக தண்ணீரால் சுத்தம் செய்த பிறகு எலுமிச்சை கட்டுவதால் கிரகணத்தில் ஏற்பட்ட அபரிமிதமான தீய சக்திகளின் பாதிப்பில் இருந்து நம்மால் தவிர்க்க முடியும். கிரகணத்திற்கு பிறகு தான தர்மங்கள் செய்வதையும் மிகவும் விசேஷமாக உள்ளது. அதிலும் பால், அரிசி, தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்வது சிறப்பு. இல்லாவிட்டில் முடிந்த அளவிற்கு 2 பேருக்காவது அன்னதானம் செய்யலாம். அடுத்தபடியாக 5 ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். 5 ராசிக்காரர்கள், அதாவது கும்பம், துலாம், மிதுனம், கடகம், மீனம் என 5 ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கும். இதனால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அழுத்துவது போன்ற இருக்கும். 40 நாட்களுக்கு இது போன்ற நிலைகளை உண்டாகும். அடுத்தபடியாக கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.